11ஆம் வகுப்பின் பாமினி மற்றும் விஜயநகர அரசுகள் பாடத்தின் விஜயநகர அரசின் தோற்றமும் விரிவாக்கமும் பகுதியில் அமைந்துள்ள முக்கிய வினாக்கள். கொஸ்டின் நம்பர் 1, விஜயநகர அரசை தோற்றுவித்தவர்கள். சரியான விடை ஆப்ஷன் ஏ ஹரிஹரர், புக்கர் ஆகிய இரு சகோதரர்களால் விஜயநகர அரசு தோற்றுவிக்கப்பட்டது. கொஸ்டின் நம்பர் 2, விஜயநகர அரசு தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எது? சரியான விடை ஆப்ஷன் சி 1336ஆம் ஆண்டு விஜயநகர அரசு தோற்றுவிக்கப்பட்டது. கொஸ்டின் நம்பர் 3, ஹரிஹரர், புக்கர் விஜயநகர பேரரசை தோற்றுவிக்கும் முன்பாக யாரிடம் பணி செய்தனர்? சரியான விடை ஆப்ஷன் சி ஹொய்சாளர்கள். ஹரிஹரர், புக்கர் விஜயநகர பேரரசை தோற்றுவிக்கும் முன்பாக ஹொய்சாளர்களிடம் பணிபுரிந்தனர். கொஸ்டின் நம்பர் 4, விஜயநகர பேரரசு எத்தனை வம்சங்களால் ஆளப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் ஏ 4 வம்சங்களாகும். விஜயநகர அரசு 4 வம்சங்களால் ஆளப்பட்டது. கொஸ்டின் நம்பர் 5, விஜயநகர வம்சங்களை காலவரிசைப்படுத்துக. சரியான விடை ஆப்ஷன் டி சங்கம வம்சம், சாளுவ வம்சம், துளுவ வம்சம், ஆரவீடு வம்சம். விஜயநகர அரசு சங்கம, சாளுவ, துளுவ, ஆரவீடு ஆகிய 4 வம்சங்களால் ஆளப்பட்டதாகும். கொஸ்டின் நம்பர் 6, விஜயநகர அரசின் 4 வம்ச அரசர்கள் எத்தனை ஆண்டுகளுக்கு மேல் ஆட்சி செய்தனர்? சரியான விடை ஆப்ஷன் டி 300 ஆண்டுகளுக்கு மேல் விஜயநகர அரசர்கள் ஆட்சி செய்தனர். கொஸ்டின் நம்பர் 7, விஜயநகர அரசின் அரசு முத்திரை எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ பன்றியாகும். வராகன் என அழைக்கப்பட்ட பன்றி விஜயநகர அரசின் அரச முத்திரையாகும். கொஸ்டின் நம்பர் 8, ஹரிஹரர் முடிசூட்டு விழா கொண்டாடப்பட்ட ஆண்டு எது? சரியான விடை ஆப்ஷன் சி 1346ஆம் ஆண்டு ஹரிஹரர் முடிசூட்டு விழா கொண்டாடப்பட்டது. கொஸ்டின் நம்பர் 9, தமிழ்நாட்டில் பாண்டியர், கர்நாடகத்தை சேர்ந்த ஹொய்சாளர், ஆந்திர காகத்தியர் ஆகிய 3 அரசுகளும் எந்த அரசின் படையெடுப்புகளால் அழிவுற்றது?
சரியான விடை ஆப்ஷன் ஏ டெல்லி சுல்தான். டெல்லி சுல்தான்களின் படையெடுப்பால் பாண்டியர், ஹொய்சாளர்கள், காகத்தியர் ஆகிய மூன்று அரசுகளும் அழிவுற்றன. கொஸ்டின் நம்பர் 10. தவறான ஒன்றை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ ஹொய்சாள அரசர் மூன்றாம் பல்லாளர் மதுரை சுல்தானால் கொல்லப்பட்டார். ஆப்ஷன் பி விஜயநகர அரசின் தலைநகரம் தொடக்கத்தில் துங்கபத்திரை நதியின் வடக்கு கரையில் அனகொண்டா அருகே அமைந்திருந்தது. ஆப்ஷன் சி விஜயநகர அரசின் தலைநகர் பிற்காலத்தில் துங்கபத்திரை ஆற்றின் தென்கரையில் ஹம்பிக்கு அருகே கொசப்பாட்னா என்ற இடத்திற்கு மாற்றப்பட்டது. ஆப்ஷன் டி விஜயநகர அரசர்கள் காகத்தியரின் முத்திரையான பன்றி உருவத்தை தங்களது அரச முத்திரையாக்கி கொண்டனர். தவறான ஒன்று ஆப்ஷன் டி. சரியான விளக்கம் விஜயநகர அரசர்கள் சாளுக்கியரின் முத்திரையான பன்றி உருவத்தை தங்களது அரச முத்திரையாக்கி கொண்டனர். கொஸ்டின் நம்பர் 11. எந்த நூற்றாண்டில் டெல்லி சுல்தான்கள் பாண்டியர், ஹொய்சாளர், காகத்தியர் மீது படையெடுப்பை நிகழ்த்தினர்? சரியான விடை ஆப்ஷன் சி 14ஆம் நூற்றாண்டில் முதல் 30 ஆண்டுகளில் டெல்லி சுல்தான்கள் பாண்டியர், ஹொய்சாளர், காக்கத்தியர் மீது படையெடுப்பை நிகழ்த்தினர். கொஸ்டின் நம்பர் 12. பாமினி சுல்தான் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எது? சரியான விடை ஆப்ஷன் சி 1347ஆம் ஆண்டு பாமினி சுல்தான் தோற்றுவிக்கப்பட்டது. கொஸ்டின் நம்பர் 13. 1. ஹரிஹரர் ஆட்சியின் போது தமிழகத்தின் தொண்டை மண்டல பகுதியின் மீது விஜயநகர அரசின் கவனம் திரும்பியது. 2. தமிழகத்தின் வட மாவட்டங்களை உள்ளடக்கிய தொண்டை மண்டல பகுதியை காகத்தியர் ஆட்சி செய்தனர். ஆப்ஷன் சி ஒன்றும் இரண்டும் தவறானது. ஒன்றிற்கும் இரண்டிற்குமான சரியான விளக்கம்: 1. முதலாம் புக்கர் ஆட்சியின் போது தமிழகத்தின் தொண்டை மண்டல பகுதியின் மீது விஜயநகர அரசின் கவனம் திரும்பியது. 2. தமிழகத்தின் வட மாவட்டங்களை உள்ளடக்கிய தொண்டை மண்டல பகுதியை சம்புவராயர் ஆட்சி செய்தனர். கொஸ்டின் நம்பர் 14. எந்த வம்சத்தின் ஐந்து சகோதரர்களால் விஜயநகர அரசு குறுநில அரசு என்ற நிலையிலிருந்து பெரிய அரசு என்ற நிலைக்கு மாறியது? சரியான விடை ஆப்ஷன் ஏ சங்கம வம்ச ஐந்து சகோதரர்களால் விஜயநகர அரசு குறுநில அரசு என்ற நிலையிலிருந்து பெரிய அரசு என்ற நிலைக்கு மாறியது. கொஸ்டின் நம்பர் 15. கம்பனரார் என்ற குமார கம்பண்ணரின் நம்பிக்கைக்குரிய தளபதி யார்?
சரியான விடை ஆப்ஷன் ஏ மாராய நாயக்கர் ஆவார். குமார கம்பண்ணாவின் நம்பிக்கைக்குரிய தளபதி மாராய நாயக்கனார் ஆவார். கொஸ்டின் நம்பர் 16. மதுரை சுல்தானிய ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி குமார கம்பனர் ஆவார். மதுரை சுல்தானிய ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தவர் குமார கம்பனர் ஆவார். கொஸ்டின் நம்பர் 17. மதுரா விஜயம் என்ற நூலை எழுதியவர்? சரியான விடை ஆப்ஷன் டி கங்காதேவி. மதுரா விஜயம் என்ற நூலை குமார கம்பனரின் மனைவி கங்காதேவி இயற்றினார். கொஸ்டின் நம்பர் 18. மதுரா விஜயம் என்ற நூல் எந்த மொழியில் எழுதப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் ஏ சமஸ்கிருதம். மதுரா விஜயம் என்ற நூல் கங்காதேவியால் சமஸ்கிருத மொழியில் எழுதப்பட்டது. கொஸ்டின் நம்பர் 19. சங்கம வம்ச அரசர்களுள் மிக சிறந்த அரசர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி இரண்டாம் தேவராயர் ஆவார். சங்கம வம்ச அரசர்களுள் இரண்டாம் தேவராயர் மிக சிறந்த அரசராவார். கொஸ்டின் நம்பர் 20. பாரசீக நாட்டின் தூதுவராக கொச்சி சாமரின் அரசவைக்கும் விஜயநகரத்திற்கும் வருகை புரிந்தவர்? சரியான விடை ஆப்ஷன் ஏ அப்துர் ரசாக் ஆவார். பாரசீக நாட்டின் தூதுவரான அப்துர் ரசாக் கொச்சி சாமரின் அரசவைக்கும் விஜயநகரத்திற்கும் வருகை புரிந்தார். கொஸ்டின் நம்பர் 21. சாளுவ வம்சத்தின் ஆட்சி எந்த ஆண்டு யாரால் தொடங்கப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் சி 1485ஆம் ஆண்டு சாளுவ நரசிம்மரால் சாளுவ வம்சத்தின் ஆட்சி தொடங்கப்பட்டது. கொஸ்டின் நம்பர் 22. கிருஷ்ணா துங்கபத்திரை நதிகளுக்கு இடைப்பட்ட வளமிக்க பகுதி எது?
சரியான விடை ஆப்ஷன் சி ரைசூர் ஆகும். கிருஷ்ணா துங்கபத்திரை நதிகளுக்கு இடைப்பட்ட வளமிகுந்த பகுதி ரைசூர் ஆகும். கொஸ்டின் நம்பர் 23. விஜயநகர பாமனி அரசுகள் எந்த இரு நதிகளுக்கிடையே இருந்த வளமிக்க பகுதியை கைப்பற்ற ஆர்வம் காட்டினர்? சரியான விடை ஆப்ஷன் ஏ விஜயநகர பாமனி இரு அரசுகளும் கிருஷ்ணா துங்கபத்திரை நதிகளுக்கு இடைப்பட்ட பகுதியை கைப்பற்றுவதற்கு ஆர்வம் காட்டினர். கொஸ்டின் நம்பர் 24. ஆந்திராவின் கடற்கரை பகுதிகளில் அதிகாரம் செலுத்துவதில் யார் இருவருக்குமிடையில் போட்டி ஏற்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் சி ஒடிசாவை சேர்ந்த கஜபதி அரசிற்கும் விஜயநகர அரசிற்கும் ஆந்திராவின் கடற்கரை பகுதிகளில் அதிகாரம் செலுத்துவதில் இடையே போட்டி ஏற்பட்டது. கொஸ்டின் நம்பர் 25. இரண்டாம் தேவராயர் எந்த ஆண்டு ஓரியர்களில் சில போர்களில் தோற்கடித்தார்? சரியான விடை ஆப்ஷன் டி 1422 முதல் 1446 வரை ஆகிய இடைப்பட்ட ஆண்டுகளில் இரண்டாம் தேவராயர் ஓரியர்களை சில போர்களில் தோற்கடித்தார்.